ஹாய் கைஸ், நீங்கள் டிஃப்ரெண்ட் டைப்பில் பீப்பீ செஞ்சு பார்த்துருப்பீங்க. thennangeethu வச்சு எப்படி பீப்பீ செய்யலாம் அப்படின்றது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இவர் தாங்க நம்மளுக்கு அதை செஞ்சு காட்ட போகிறாரு. இதுக்கு தேவையானதெல்லாம் தென்னங்கீத்து இருக்குது இல்லைங்களா, அது மட்டும்தாங்க. தென்னங்கீத்தோட அடி பக்கத்தையும் நுனி பக்கத்தையும் இவர் எப்படி வெட்டுறாரோ அதேமாரி சமமாக நம்ம கட் பண்ணி எடுத்துக்கணுங்க. அதுக்கப்புறம் இந்த தென்னங்கீத்தோட சென்டரில் இருக்குது பார்த்தீங்களா தென்னங்குச்சி, அது நமக்கு தேவையில்லாதது. ஸோ நம்ம அதை எடுத்துடலாம். அடுத்தது இந்த தென்னங்கீத்தோட ஒன்றுத்தை மட்டும் கையில் எடுத்துக்கிட்டு அது முனையை நல்லா ரோல் பண்ணிக்கலாம். அடுத்தது ஸ்டெப் பை ஸ்டெப்பாக இவர் எப்படி ரோல் பண்ணுறாரோ அதை பார்த்து அப்படியே ரோல் பண்ணுங்கள், அப்போ தான் கரெக்டாக வரும். இதை உங்கள் பசங்க, உங்கள் பக்கத்து வீட்டு எதிர் வீட்டு பசங்க எல்லாருக்கும் செஞ்சு கொடுங்க, கண்டிப்பாக சந்தோஷப்படுவாங்கங்க. இதில் காட்டுற மாதிரியே நீங்கள் ரோல் பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்ட அப்புறம் நீங்கள் ரோல் பண்ணீங்க இல்லைங்களா, அது எடுத்துகிட்டு வராமல் இருக்கிறதுக்கு அது மேலே ஏதோ ஒரு முள்ளையோ இல்லை ஏதாவது குச்சியோ இதில் செய்கிற மாதிரி மேலே சொருவி விட்டுருங்க. அப்புறம் தென்னங்கீத்தில் இந்த மாதிரி ரெண்டு பீஸு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதுதான் ரொம்ப முக்கியம், இது இல்லைன்னா சவுண்டே வராது. இப்போது அந்த ரெண்டு பீஸையும் இதில் காட்டுற மாதிரியே ஒன்றா வச்சு நம்ம பீப்பீ ரெடி பண்ணோம் இல்லைங்களா, அதோட சென்டரில் உள்ளே இன்சர்ட் பண்ணிவிடுங்க. அவ்வளோதாங்க, நம்மளோட பீப்பீ ரெடி ஆயிடுச்சு. இதெல்லாம் உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும், செஞ்ச அனுபவம் இருக்குது, வாசித்த அனுபவம் இருக்குன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் கமெண்ட் வரவேற்கப்படுகிறது. இந்த மாதிரியே நாங்கள் டிஃப்ரெண்ட் டைப்பில் மேக் பண்ணியிருந்தோம். இதுலேருந்து வர சவுண்டை நீங்களே கேளுங்களேன்.
வரமாட்டேங்குதே.